விஜய் ரசிகர்களை நிறைய பேர் தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஏன் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு இந்த வீடியோ ஒன்றே போதும். சமீபத்தில் விஜய் அவர்களுடைய ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அது என்ன படம்? ஜனநாயகன் படத்துலேருந்து தளபதி கச்சேரின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. நிறைய தேட்டர்களில் அந்த பாட்டை வந்து ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. நிறைய ரசிகர்கள் அதை பார்த்துட்டு பயங்கரமாக வெறி கொண்டு நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ரசிகர் பேசுகிறாரு, பாட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்காம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் ஜெயிச்சிருவாராம், டிவிகே தானும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான் ப்ரோ. பாட்டு சும்மா வேற மாதிரி இருக்குது, வெறித்தனமா இருக்கு. நம்ம விஜய் அண்ணன் தான் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணன் தான் ஜெயிப்பாரு. டிவிகே நம்ம தமிழக வெற்றி கழகம். நம்ம அண்ணன் வராரு, விஜய் அண்ணன் வராரு, அவ்வளவுதான்.
பாட்டு செம சூப்பராக இருக்கிறதுக்கும் அண்ணன் ஜெயிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இதனால தான் இவங்கள எல்லாரும் தற்குறிகள்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுது. அதில் ரெண்டு விஜய் ரசிகர்கள் இதே மாதிரி தான் பேட்டி கொடுத்தாங்க. பாட்டு வந்து தாறுமாறாக இருக்குது, படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு ஒரு ரசிகர் சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்க இன்னொரு ரசிகர், அவன் தப்பாக சொல்கிறான் ப்ரோ, படம் ஒரு லட்சம் கோடி அடிக்கும் அப்படிங்கிறாரு. என்னத்தை சொல்ல, நிறைய காமெடிகள் சினிமாவில் நடந்துட்டு இருந்தது, இப்போது அரசியல்லையும் நடக்க போகுது அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது.
வேற மாதிரி படம்.
கன்ஃபார்மா ஆயிரம் கோடி தாண்டும் ப்ரோ. இல்லைன்னா லா- படம் வந்து தளபதி இது.
ப்ரோ, அவன் கம்மியா சொல்றான். டேய் ஓரம் அப்படி ஒரு லட்சம் கோடி தாண்டம் ப்ரோ தளபதி படம்.